அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள்.
ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்குது. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை.
மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்ச ராகு வரும் மே பதினெட்டாம் தேதியிலிருந்து தன குடும்ப வாக்கு ஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார். அதே மாதிரி பாக்கிய தந்தை ஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்த கேது பகவான் இனி அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய போறார். இரண்டாம் இடத்து ராகுவும் யோகத்தை செய்ய வாய்ப்புண்டு, எட்டாம் இடத்து கேதுவும் யோகத்தை செய்ய வாய்ப்புண்டு. இந்த இரண்டு கிரகங்களுமே அசுப பலன்கள் கொடுக்கவும் வாய்ப்பு உண்டு. அதாவது நன்மை தீமை இரண்டும் கலந்த மிக்சிங்கான பலன்களை தான் இந்த ராகு கேது பயிற்சி மகர ராசி அன்பர்களுக்கு கொடுக்கும். நீண்ட காலமா வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் போறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை சிறப்பாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கவங்க, நீண்ட காலமா நான் பல தடவை எழுதிட்டேன் ஆனால் பாஸ் பண்ணவே இல்லைங்கிறவங்களுக்கு இந்த பீரியட்ல எழுதுங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவீங்க. லாட்டரிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு லாட்டரி அடிக்கவே இல்லைன்னா இப்போ லாட்டரி யோகம் சிறப்பாக உண்டு. அதே மாதிரி விசா அப்ளை பண்ணி காத்துட்டு இருந்திருப்பீங்க, அது கிடைக்காமலே இருந்திருக்கும், இழுபறி நிலையை கொடுத்துருக்கும். ஆனால் இப்போ விசா கிடைக்கும். வேலைக்காகவோ படிப்புக்காகவோ பிஸ்னஸ்க்காகவோ இல்லை பர்சனல் விஷயத்துக்காகவோ வெளிநாடு கிளம்பி போறதுக்கு உண்டான அமைப்புகளை இந்த காலகட்டம் சிறப்பாக ஏற்படுத்தும். ஒரு சிலர் அடிக்கடி வெளிநாடு போயிட்டு வருவீங்க. இந்த இரண்டாம் இடத்து ராகு குடும்பத்தை பிரிக்கும், ஆனா பாசிட்டிவா பிரிக்கும். உதாரணத்துக்கு வேலைக்காக குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியூர்ல தங்கறது, வெளிநாட்டுல தங்கறது, இல்ல பிசினஸ்க்காக குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்காக தான் குடும்பத்தை பிரிச்சு வைக்குமே தவிர பிரச்சனை எதுவும் குடும்பத்துல பெருசா ஏற்படுத்தாது. படிப்புக்காக, வேலைக்காக, பிசினஸ்க்காக, உத்தியோகத்துக்காக, இல்ல ஏதாவது ட்ரீட்மெண்ட்காக இப்படி வெளிநாடு போவீங்க. இந்த பீரியட்ல ஒரு சில சிம்டம்ஸும் நீங்க ஈஸியா ப்ரெடிக்ட் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னன்னா ஆண்களை பொறுத்த வரைக்கும், மகர ராசி ஆண்களை பொறுத்த வரைக்கும் இடது கண் துடிச்சா ராகு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் இது. என்னன்னா ஆண்களுக்கு இடது கண் துடிச்சா நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். வலது கண் துடிச்சா யாரோ உங்ககிட்ட பிரச்சனை பண்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். கூடிய விரைவில் இந்த மாதிரி விஷயங்கள், தொந்தரவுகள் உங்களுக்கு ஏதாவது வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி பெண்களுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கும். பெண்களுக்கு வலது கண் துடிச்சா நல்லது நடக்க போதுனும், இடது கண் துடிச்சா பிரச்சனைகள் ஏதாவது வரப்போகுதுன்னு அர்த்தம். இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு அடுத்த இரண்டரை ஆண்டு காலகட்டத்துக்கு இந்த கண்ணு துடிச்சா ஆண்களோ பெண்களோ இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா இது உங்களுக்கு பர்ஃபெக்டா பொருந்தி வரும். நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டத்துல உங்க சுயஜாதகத்துல சனி பகவான் பலமா சஞ்சாரம் செஞ்சா இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். உங்க சுயஜாதகத்துல சனி பாசிட்டிவா இருந்தா சேவிங்ஸ் அதிகரிக்கும். உங்களுக்கு வருமான உயர்வு பெருகிறது மட்டும் இல்லாம உங்களால அதிக பணத்தை சேர்த்தும் வைக்க முடியும். சேவிங்ஸ் கண்டிப்பா பெருகும். அதே உங்க சுயஜாதகத்துல சனி பலமிழந்த நிலையில இருந்தா உங்க கையில இருக்க பணத்தை கொஞ்சம் கவனமா பத்திரப்படுத்தி வைக்கிறது நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனம், அக்கறை தேவைப்படும். அதுலேயும் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்க, கிரிப்டோ கரன்சியில் இருக்கவங்க, ஃபாரஸ்ட் ட்ரேடிங்கில் இருக்கவங்க, மெட்டீரியல் சம்மந்தப்பட்ட வியாபாரம் இந்த லைனில் இருக்கவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனி வீக்காக இருந்தால் சுயஜாதகத்தில் நீங்கள் இரும்பு சார்ந்த தொழில் பண்ணுறீங்களா, இல்லை டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான தொழில் பண்ணுறீங்களா, உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி சற்று சுமாராக தான் இருக்கும். ஆனால் சுயஜாதகத்தில் சனி பலமாக இருந்தால் புதுசாக நீங்கள் வண்டி வாகனங்கள் வாங்கலாம், உங்கள் தொழிலை நீங்கள் டெவலப்மெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு நிச்சயமாக டெவலப்மெண்ட்டான சூழல் அமையும். ஜென்ரலாக இரண்டாம் இடத்து ராகு பொருளாதார முன்னேற்றத்தை கொடுப்பார். அதாவது வருமானம் வரும், ஆனால் அதில் ஏதாவது ஒரு வில்லங்கத்தையும் சிக்கல்களையும் ஏற்படுத்தி விட்டுருவார். அதனால கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கணும். யார்கிட்டயாவது பணம் கொடுக்குறீங்கன்னா ஒரு முறைக்கு இருமுறை நல்லா செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போதும் கொஞ்சம் கவனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. வரும், ஆனால் நீங்கள் வரதை பெருசாக தக்க வச்சுக்க முடியாத நிலை சில நேரங்கள்ல இருக்கலாம். அதனால இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்களையும் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களையும் மட்டும் கவனம் தேவை. அடுத்து அஷ்டமஸ்தானத்துல கேது சஞ்சாரம் செய்கிறார். ஒரு சிலருக்கு வேலை சார்ந்த விஷயங்கள்ல சேஞ்சஸ் இருக்கும். அது பாசிட்டிவான சேஞ்சஸாக தான் இருக்கும். இது வெறும் ராகு கேது பயிற்சியினால மட்டும் கிடையாது. இந்த ராகு கேது பயிற்சிங்கிறது மாற்றங்களை கொடுக்கும். நிச்சயமா மாற்றங்களை உங்க வாழ்க்கையில கொடுக்கும். ஆனா அந்த மாற்றம் சுப மாற்றமா அசுப மாற்றமாங்கிறது உங்க சுயஜாதகத்துல இருக்கும் சிம்மம் மற்றும் கும்ப மனைக்கு அதிபதிகளான, அதாவது சிம்மத்துக்கு அதிபதியான சூரியனும் கும்பத்துக்கு அதிபதியான சனி பகவானும் உங்க சுயஜாதகத்துல பலமா இருக்காங்களா பலமிழந்த நிலையில இருக்காங்களாங்கிறத பொறுத்து தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சுபமாற்றத்தை கொடுக்குமா அசுப மாற்றத்தை கொடுக்குமாங்கிறது உங்க வாழ்க்கையில முடிவு செய்யப்படும். இன்னொன்னு தசாபுத்தி. உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்துகிட்டு இருக்கு, தசாநாதனும் புத்திநாதனும் பலமா இருக்காங்களா பலமிழந்த நிலையில இருக்காங்களா, அவங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் உங்க வாழ்க்கையில இந்த ராகு கேது பெயர்ச்சி என்னென்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுங்கிறது முடிவாகும். ஒருவேளை உங்க சுயஜாதகத்துல சூரியனோ அல்லது சனியோ கொஞ்சம் சரியில்லாம இருந்தாங்க, பலமிழந்த நிலையில இருந்தாங்கன்னா கூட பெரிய அளவுல ஒன்றும் பெருசா பிரச்சனைகளையோ தாக்கத்தையோ ஏற்படுத்தாது. சின்ன சின்ன மன ரீதியான தாக்கத்தை தான் ஏற்படுத்தும். வேலை சார்ந்த விஷயங்கள்லையும் பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள்லையும் அலைச்சல்களை சற்று அதிகரிக்குமே தவிர பெருசா தொந்தரவுகளை ஏற்படுத்தாது, பயப்பட வேண்டாம். ஒரு சிலர் புதுசா பிஸ்னஸ் பண்ண போறேன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அடுத்த ஒன்றரை ஆண்டு காலகட்டத்துக்கு ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு யோசிக்க வேண்டாம். பிஸ்னஸ் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில், அதுவும் நியூ பிஸ்னஸ் பெருசாக சிறப்பை கொடுக்காது. அடுத்து முக்கியமான விஷயம், எட்டாம் இடம் வலி, வேதனை, அசிங்கம், அவமானங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இந்த அஷ்டமஸ்தானம். இங்கே கேது வந்த வரும்போது கௌரவ பங்கத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது எங்கேயாவது நம்ம பெயர், புகழ், மதிப்பு, மரியாதைக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய ஏதாவது சூழ்நிலைகளை சில நேரங்களில் ஏற்படுத்தி விட்டுருவார். ஆனா கண்டிப்பா இது எல்லாருக்கும் பிரச்சனைகளை கொடுக்காது. உங்க சுயஜாதகத்துல மீன ராசியில சூரியன் இருக்கவங்களுக்கும் மகர ராசியில சூரியன் இருக்கவங்களுக்கும், உங்க ராசி மகரமாவே இருக்கட்டும், உங்க சுயஜாதகத்துல மகரத்திலேயோ மீனத்திலேயோ சூரியன் இருந்தா, நீங்க என்ன லக்னமா வேணா இருக்கட்டும், இந்த மகரம் மீனம் இந்த இடங்கள்ல சூரியன் இருந்து இந்த இடத்துல, அதாவது சிம்மத்துல கேது வரும்போது, அதாவது கேதுவுக்கு சூரியன் ஆறு எட்டாம் ராசிகள்ல இருக்க போறார். இப்படி இருந்தா கௌரவ பங்கம் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். உதாரணத்துக்கு ஏதாவது லோன் பெண்டிங் வச்சிருந்திருப்பீங்க, கட்டாம விட்டுருப்பீங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள் இப்போ தலை தூக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு சிபில் ஸ்கோர் அடி வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி கவர்மெண்ட் சைடில் ஏதாவது கேஸ் ஏதாவது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் இப்போ முடிச்சு விட பாருங்க. இல்லைன்னா அது இழுபறி நிலையை கொடுக்குது அப்படின்னா அது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நெகட்டிவாக முடிகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே உண்டு. இந்த டைம்ல ஒன்று செலவுகள் அதிகமாகும், இல்லைன்னா உங்க கௌரவத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த அமைப்பு மட்டும்தான் இந்த மகரம் மீனத்துல சூரியன் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே தவிர எல்லாருக்கும் எல்லா மகர ராசிக்காரர்களுக்கும் பிரச்சனை வரும், அவமானம் அசிங்கத்தை சந்திக்கிற மாதிரி வருங்கிறது கிடையாது. ஒருவேளை உங்க சுயஜாதகத்துல சூரியன் சிம்மத்துல அமர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ஆவணி மாதத்துல பிறந்திருப்பீங்க, சிம்மத்துல ஆவணி மாதத்துல சிம்ம ராசியில சூரியன் இருப்பார். கேது சிம்மத்துக்குள்ள போறார், சூரியன் இங்க உங்களுக்கு சுயஜாதகத்துல ஆட்சியா இருக்கார். இப்போ உங்களுக்கு இந்த கேது பெயர்ச்சி மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். கோடிகள்ல லட்சங்கள்ல சம்பாதிக்கிற யோகத்தை கொடுக்கும். உங்க லெவலுக்கு ஏத்த மாதிரி கோடிகள்லையோ லட்சங்கள்லையோ ஆயிரங்கள்லையோ, அதாவது பெரிய வருமானத்தை சம்பாதிக்கிற அமைப்பை கொடுக்கும். எனக்கு ஏற்கனவே அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கேன், ஏற்கனவே நிறைய கடன் கட்டிக்கிட்டு இருக்கேன், இதுல கோடிகள்ல சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு கமெண்ட்ல வந்து கத்தக்கூடாது. உங்க கர்மாக்கு தகுந்த மாதிரி, உங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி, உங்க லெவலுக்கு ஏத்த மாதிரி சம்பாதிப்பீங்க. இப்ப நூறு இருநூறுன்னு சம்பாதிச்சுட்டு இருக்கவங்க ஆயிரங்கள்ல சம்பாதிப்பீங்க. இப்ப ஆயிரங்கள்ல சம்பாதிக்கிறவங்க லட்சங்கள்ல சம்பாதிப்பீங்க. லட்சங்கள்ல சம்பாதிக்கிறவங்க கோடிகள்ல சம்பாதிப்பீங்க.
கோடிகள்ல சம்பாதிக்கிறவங்க மிகப்பெரிய அளவுல சம்பாதிப்பீங்க. ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி எல்லாரையும் கெடுக்காது, எல்லாருக்கும் கொடுக்காது. உங்க சுயஜாதகப்படி தான் கொடுக்கணுமா கெடுக்கணுமாங்கிறத உங்க சுயஜாதகத்துல இருக்கும் கிரக நிலைகளும் தசாபுத்தியும் தான் முடிவு பண்ணும். அடுத்து ஹெல்த் வைஸ் பார்க்கும்போது கிரானிக்கல் டிசீஸ் இருக்கு, நீங்க ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க, நாள்பட்ட மாத்திரை மருந்து சாப்பிட்றது, டயபிட்டிஸ் சர்க்கரை வியாதிக்காக மருந்து சாப்பிட்றேன், தைராய்டு பிபி இந்த மாதிரி விஷயங்களுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன், தொடர்ந்து மாத்திரை மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ நீங்க உங்க உடம்ப மெயின்டைன் பண்ணி ஆகணும். ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்தே ஆகணும். முக்கியமான விஷயம், இந்த காலகட்டத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆக வாய்ப்பு இருக்கு. தூக்கம் கெடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தூக்கம் கெட்டாலே பலவிதமான வியாதிகள் புதுசா வரும். உங்க சுயஜாதகத்துல ஒருவேளை உங்களுக்கு ராகுதசா நடக்குது அப்படின்னா துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல ராகு கால நேரத்துல சிவப்பு நிற மலர் சூட்டி குங்கும அர்ச்சனை பண்ணி தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. இது உங்களுக்கு ராகு தசா நடந்தாலும் செய்யலாம், இல்ல உங்க சுயஜாதகத்துல ராகு பலமிழந்த நிலையில இருந்தாலும் செய்யலாம். அடுத்து கேதுவனால உங்களுக்கு பிரச்சனைகள் வர மாதிரி இருக்கு. உங்க சுயஜாதகத்துல ஒரு வேளை கேது சரியில்லாம இருக்கார், பலமிழந்த நிலையில இருக்கார், இல்ல இப்ப உங்களுக்கு கேது தசாவோ கேது புத்தியோ நடக்குது அப்படின்னா கேதுவுக்கு பரிகாரம் பண்ணணும். ஒன்னும் இல்ல, கேதுவுக்கு அதிதேவதை விநாயக பெருமான். ஞாயிற்றுக்கிழமை தினம் அல்லது சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி தினங்கள்ல விநாயக பெருமானுக்கு அருகம்புல் சாத்தி இரட்டை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சா சூறை தேங்காய் உடைத்து விநாயக பெருமான் வழிபாடு செய்யுங்க. சூறை தேங்காய் உடைக்கிறது மூலமா தடங்கல்கள் விலகும். இந்த ராகுவுக்குரிய பரிகாரம் மற்றும் கேதுவுக்குரிய பரிகாரம் நீங்க தொடர்ச்சியா செய்யும் பட்சத்துல அடுத்த ஒன்றரை ஆண்டு காலகட்டத்துக்கு ராகு கேதுவனால வரக்கூடிய தடங்கல்கள் விலகி முன்னேற்றகரமான பலன்கள் உங்க வாழ்க்கையில இருக்கும். ஆக மொத்தம் பார்க்கும்போது மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி மிக யோகமான காலகட்டம்னு சொல்லலைன்னா கூட யோகமான காலகட்டமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்க சுயஜாதகத்துல நல்ல தசாபுத்தி மட்டும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அடுத்த ஒரு பதினெட்டு மாச காலகட்டத்துக்கு நல்ல பொருளாதாரத்தை சம்பாதிச்சு மன நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்க நிச்சயமா அனுபவிப்பீங்க. வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள், இது வெறும் இருபது சதவீதம் தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். ஸோ ஏதாவது முக்கியமான விஷயம் உங்க வாழ்க்கையில பண்ண போறீங்க, உங்க வாழ்க்கையில முக்கியமான ஸ்டெப்பை நீ எடுத்து வைக்க போறீங்க அப்படின்னா உங்க சுயஜாதகத்தை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி முடிவெடுத்துக்கிறது நல்லது. இந்த ராகு கேது பெயர்ச்சியுடைய தாக்கம் உங்க சுயஜாதகப்படி எப்படி இருக்குங்கிறதையும் ஜோதிடர்கிட்ட பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டத்துல இறைவன் உங்களுக்கு எல்லா விதமான வளங்களையும் நலன்களையும் கொடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க இறைவன் கிட்ட நானும் பிரார்த்தனை பண்றேன், நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.